சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 118 16வது வசனம். கர்த்தரின் வலதுகரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஆமென். கர்த்தர் நமக்கு இன்றைக்கு கொடுக்கிறார் ஒரு வாக்கு. அவருடைய வலதுகரமானது நம்முடைய வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறது. உயர்ந்திருக்கிற அவருடைய வலதுகரமானது சும்மா இருக்காது, நமக்காக தேவன் பராக்கிரமம் செய்வார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடக்கும் பொழுது அந்த ஜனங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது எகிப்தியருக்கு முன்பதாகவும் பார்வோனுக்கு முன்பதாகவும் பார்த்தீங்கன்னா, இந்த ஜனங்களுக்காக தட்டி கேட்க ஒருவருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அவங்க அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த ஜனங்களுக்காக நான் இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற நாமத்தோடு கூட தேவன் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வலதுகரத்தின் வல்லமையை உயர்த்தினார். யாருக்காக? யாருமே இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொன்ன அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் தமது வலதுகரத்தின் வல்லமையை உயர்த்தினார். பார்வோனுடைய படைகள் நடுங்கி போயின. பார்வோன்களும் எகிப்தின் அதிபதிகளும் மந்திரவாதிகளும் கர்த்தருடைய வலதுகரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக உயர்ந்தளின போது, பராக்கிரமம் செய்த போது அவர்கள் நடுநடுங்கி போனார்கள். அப்படிப்பட்ட வலதுகரத்தின் வல்லமை தேவன் என்ன செய்தார்? காண்பித்தார். அவ்வளவு வல்லமை அவருடைய வலதுகரத்துல காணப்படுகிறது. அதே போல ஒரு சூழ்நிலையில இப்ப நீங்க இருக்கலாம். அதாவது உங்களுக்குன்னு பேச, உங்களுக்குன்னு வழக்காட, உங்களுக்கு நீதி செய்ய உங்கள் பட்சத்துல யாருமே இல்லாம இருக்கலாம். உங்களுக்குன்னு உங்களை தட்டி கேட்பதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இது வரைக்கும் உங்களோட தான் அவர் இருந்தாரு. ஆனா இனிமேல் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுடைய சார்பில் கர்த்தர் நின்றதை அவர் வெளிப்படுத்தினாரோ, தனது வலதுகரத்தின் வல்லமையை வெளிப்படுத்தினாரோ, வெளிப்பட்டாரோ, அதே போல இதுவரைக்கும் கர்த்தர் உங்களோடு அந்தரங்கத்தில் இருந்தது உண்மை. ஆனா அந்தரங்கத்தில் அவர் இருந்ததுனால உங்களை சுற்றி இருந்த ஜனங்களுக்கு அவர் உங்களோடு இருக்கிறார் என்பது தெரியவில்லை. ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், உங்கள் பட்சத்துல இருக்கிறார் என்பதை அவர் காண்பிக்கும்படியாக, வெளிப்படுத்தும்படியாக உங்களுக்காக உங்கள் பட்சத்தில் தேவன் எழுந்தருளப் போகிறார். எழுந்தருளி அவருடைய வலதுகரத்தின் வல்லமையை அவர்களுக்கு காண்பிக்க போகிறார். யாருமே உங்களுக்கு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? உங்க சார்பில் பேசி உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? உயர்ந்தருள போகிறார். அவருடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்ய போகிறது.
அப்படி பராக்கிரமம் செய்ய துவங்கும் போது அது வரைக்கும் உங்களுக்கு முன்பதாக சத்துருக்களை போல நின்று கொண்டு மனிதர்கள் ஒருவேளை உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருந்திருக்கலாம். உங்களுக்கு யாரு இல்லைன்னு சொல்லி அவங்கள உங்களை வேதனைப்படுத்திட்டு இருந்திருக்கலாம். அப்படி வேதனைப்படுத்தின ஒவ்வொரு கண்களுக்கு முன்பதாகவும் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை காண்பிக்கும்படியாக, வெளிப்படுத்தும்படியாக அவருடைய வலதுகரத்தின் வல்லமையை தேவன் உங்க வாழ்க்கையில அவர் எழுந்தருளி காண்பிக்க போகிறார், வெளிப்படுத்த போகிறார். அவருடைய வலதுகரம் உங்களுக்காக பராக்கிரமம் செய்ய போகிறது, உங்களுக்காக வழக்காட போகிறது, உங்களுக்கான நீதியை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது, உங்களுக்கு தேவன் நியாயம் செய்ய போகிறார். பெரிய காரியங்களை தேவன் செய்து முடிக்க போகிறார் உங்களுக்காக எழுந்தருளி. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைக்கு எப்படி செய்தாரோ அதே போல உங்களுக்கு செய்து உங்களை இப்ப இருக்கிற சூழ்நிலைகளிலிருந்து விடுவித்து சந்தோஷமாக தேவன் புறப்பட பண்ண போகிறார். சேனைகளாய் உங்களை அவருக்காக புறப்பட பண்ண போகிறார். பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரை நீர் ஆசிர்வதிப்பீராக. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் கர்த்தருடைய வலதுகரம் இப்பொழுது உயருவதாக, இப்பொழுது கர்த்தருடைய வலதுகரம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பராக்கிரமம் செய்வதாக, செய்து ரட்சிப்பையும் மீட்பையும் விடுதலையையும் அவர்களுடைய வாழ்க்கையில கொண்டு வருவதாக, உம்முடைய மகிமை வெளியரங்கமாவதாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில உம்முடைய மகிமை வெளியரங்கமாகட்டும்பா. எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, உமது நாமத்திற்கே மகிமையை வரப்பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.